மகாநதி சீரியல் இன்னைக்கான எபிசோடில் குமரன் வந்து நிவினை விஜயோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அங்கே தாத்தா தான் welcome பண்ணுறாங்க. என் பேரன் எதுவும் தப்பு பண்ணியிருந்தா அவனுக்கு பதிலாக என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ காவேரியும் ராகினியும் வராங்க. ராகினி வந்து நிவினை ரொம்ப நக்கலாக பேசுகிறாங்க. என்ன நீ ஆசைப்பட்ட லைஃப் உனக்கு கிடச்சிட்டு போலேயே நிவின், உனக்கு இன்னைக்கு சாந்தி முகூர்த்தமாம அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிவினை வந்து கடுப்பேற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து வான் பண்ணி விட்றாங்க, அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அஜய் கிட்ட போகிறாங்க ராகினி. அவனுக்கு இன்னைக்கு சடங்கு நடக்க போகுது, அதுவும் இந்த வீட்டில் அது நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த சடங்கு தானே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவன் என்னோட அத்தை பையன், அவன் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டான், இந்த வீட்டில் நடக்கக்கூடாது, இன்னும் ஒரு வாரத்தில் நீ வெண்ணிலாவை மட்டும் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரலன்னா உனக்கும் எனக்கும் இருக்க உறவு அன்னையோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அஜய் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு நிற்கிறாரு. அடுத்த சீனில் காவேரி வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ யமுனா கிட்ட சொல்கிறாங்க, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, அதே மாதிரி நீ ஐஏஎஸ் ஆகி நல்ல மாதிரி கோர்ஸ் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யமுனாவும் சரி ஓகேக்கா நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நிவின் கிட்ட போகிறாங்க. நிவின் வந்து பயங்கரமாக பிடிச்சி திட்டுறாரு யமுனாவை. நீ ஆசைப்பட்டவோட பையனை சேர்ந்துட்ட, ஆனால் நான் ஆசைப்பட்ட லைஃப்பில் நான் இல்லை, உனக்கு பிடிக்காத பையனை கல்யாணம் பண்ணி வச்சா நீ ஏற்றுப்பியா, அதே மாதிரி தான் நானும் உன்னை ஒரு நாள் என் வாழ்க்கையில் நான் ஏற்றுக்க மாட்டேன், உன் புருஷனை நான் ஒரு நாள் நடந்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. யமுனா வந்து தேம்பி தேம்பி அழறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.